அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. ம யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா ஃபஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஹா வத்தகுல்லாஹ அல்லதி தஸ்அலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் ஷதீதா யுஸ்லி லக்கும் அஹ்மாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸுல் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமுரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்துஹு பித்ஆ வ குல்ல பித்அத்து தலாலா வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் நம்ம எல்லோரும் இந்த மார்க்க சபையில் அல்லாஹ் நம்ம ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லோரும் இங்கே எப்படி ஒன்று கூட்டினாலும் ஒன்று திரட்டினாலும் அதே போல் நாளை மறுமையிலும் வல்ல ரஹ்மான் நம் யாரும் பார்த்திராத, யாரும் கற்பனை கூட செய்திராத அந்த சொர்க்கத்தில், குறிப்பாக ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் எம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்மளுடைய ஒன்று சேர்ப்பனாக பிரார்த்தித்தவனாக என்னோட உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்குர்ஆன் வசனங்களும் அருளப்பட்ட காரணங்களும் என்ற தலைப்பின் கீழே நாம் தொடராக பார்த்து வந்திருக்கிறோம். இந்த குர்ஆன் ஒட்டுமொத்த மனித சமுதாயக்கும் அருளப்பட்ட ஒரு கன்ஸ் பொக்கிஷம். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அருளப்பட்ட விஷயம் அல்ல, இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமே அருளப்பட்ட ஒரு பொக்கிஷம். இந்த குர்ஆனை பற்றிய விளக்கங்களையும் அதற்கு பின்னணியாக இருக்கக்கூடிய வரலாறுகளையும் நாம் அறிந்து வருகிறோம். அதில் இன்று நாம் பார்க்கக்கூடிய வசனம் என்னவென்றால் சூரத்தின் நிசா 4வது அத்தியாயம் 58வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ யக்ஃபுருக்கும் அன் துஹத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நம்பிக்கையாளர்களே, உங்களிடம் யாரேனும் ஒரு அமானிதத்தை கொடுத்தால் அதை நிரப்பமாக அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். நீங்கள் தீர்ப்பு கொடுக்கும் இடத்தில் இருந்தீர்களால் நீதமாக தீர்ப்பை வழங்குங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான்.
அல்லாஹ் இந்த உபதேசத்தை செய்யும்போது இதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ் கான ஷமீஹும் பசீரா, அல்லாஹ் உங்களை பார்ப்பனாகவும் செவியேற்பனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதற்கு பின்னணியாக இருக்கக்கூடிய ஹதீஸ்களை நாம் பார்த்தால், சம்பவங்களை நாம் பார்த்து வந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் நபித்துவம் பெற்ற பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் மெக்காவில் இருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த நிர்பந்த சூழல் ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகவும் விருப்பமான ஒரு தேசம் என்றால் அது மக்காவுடைய தேசம்தான். நமக்கு நம்ம வாழ்ந்த தேசம்தான் நமக்கு விருப்பக்கூடியதாக இருக்கும். நம்ம இந்த ஊரை விட்டு நம்ம எங்கே போனாலும் சரி, ஆனால் நம்ம ஊரை போல் வருமா அப்படின்னு தான் நம்ம எல்லாம் நினைப்போம். ஏன் கொஞ்ச காலம் முன்னாடி இந்த நம்ம வாழக்கூடிய இந்த நாட்டிலுடைய அரசாங்கமே நம்மளை வந்து இந்த முஸ்லீம் மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு வந்து குடியுரிமை கிடையாது என்று சொன்னாங்க. CAA NRC என்று சொன்னார்கள். நாம் என்ன செய்தோம்? எல்லோரும் களத்தில் நின்று போராடணும். எதுக்கு? இது என் நாடு, இது நான் இங்கே தான் வந்து பிறந்து வளர்ந்தேன், இது எப்படி என்னால் விட்டு கொடுக்க முடியும் அப்படி தான் நாம் நினச்சோம். ஏன்னா நமக்கு இந்த தேசம்தான், ஒருபோதும் நம்ம இதை விட்டு கொடுக்க கூட கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அதே போல் இந்த மக்கா நகரம் என்றது அவங்க ரொம்ப விருப்பமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு நிர்பந்த சூழல், அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஹிஜ்ரத் செய்யக்கூடிய நிர்பந்த சூழல் ஏற்பட்டது. அப்போது என்னவென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து காபாவிலே தவாப் செய்துவிட்டு மெக்கா காபாவுக்குள் வந்து 2 ரக்கா தொழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அப்போது இந்த காபாவை நிர்ணயிக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாங்க, அந்த திருவக்கோலை போய் கேட்க போகிறாங்க. அந்த வீட்டில் போய் கதவை தட்டிவிட்டு, அவர் அந்த அந்த நபரின் பேர் உஸ்மான் பின் தல்ஹா. அது உஸ்மான் அலி அல்கா கிடையாது, உஸ்மான் பின் தல்ஹா என்ற ஒரு நபரிடம் போய் அவங்க வந்து அந்த திறவுகோலை போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த கதவை தட்டுறாங்க. தட்டி விட்டு அங்கே ஹிஜ்ரத் செய்யக்கூடிய செய்தியெல்லாம் சொல்லலை. எனக்கு இந்த மாதிரி சாவியை தாங்கலை, அந்த இந்த காபாவுடைய திறவுகோலை நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அவர் வந்து, உங்களுடைய கொள்கைக்கும் என்னோட கொள்கைக்கும் நிறைய வேறுபடுது, நீங்கள்லாம் இப்படி என்று கேட்கிறதே தவறு என்று சொல்லிவிட்டு, உங்களுக்காகலாம் அந்த காபாவை நான் திறக்க முடியாது, வேணும்னால் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நான் திறப்போம், அப்போது வேணும்னால் நீங்கள் வரிசையில் நின்று விட்டு தொழுது வாருங்கள், உங்களுக்காக நான் தனிப்பட்ட முறையில் திறக்க முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கவலையுற்ற நிலையிலே அவரை பார்த்து, இதே நிலையில் நான் ஒரு நாள் நீங்கள் இருப்பீர்கள், நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி என்றால் குரேஷிகள் எல்லாமே அழிந்து விடுவோமா, செத்து விடுவோமா அப்படின்ட்டு கேட்பார். இல்லை, அப்பவும் குரேஷிகள் கண்ணியப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த காபாக்குள் நுழையாமலே தொழாமலே அவருக்கு மதீனாக்கு ஹிஜ்ரத் செய்து விடுவார், சென்று விடுவார். இப்போது நம்ம ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டு ரமதான் மாதத்தில் இருக்கிறோம்.
இதே போல் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ரமதான் மாதத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வெற்றியை அடைந்து மக்காவிற்குள் ஒரு தலைவராக, ஒரு ராஜகுமாரனாக அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவிற்குள் நுழைகிறார்கள். நுழையும் போது அப்போது அலி ரலியல்லாஹு சொல்லி, நீங்கள் அவர்கிட்ட போய் இந்த திறவுகோலை போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் உஸ்மான் பின் தல்ஹார் அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து திறவுகோலை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அனுப்புவாங்க. அவரும் வாங்கிட்டு வந்துடுவார். வந்துட்டு உள்ளே போய் அவர் தொழுது விட்டு, அது நீண்ட சம்பவம், அவர் அமல் செஞ்சு தொழுது விட்டு வருவார்கள். வந்துட்டு வெளியே என்னென்னா அலி ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த காபாவுடைய சாவி நம்மளே வச்சுக்கொள்வோம், ஏன்னா இந்த மக்காக்கு வரக்கூடிய ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய மக்களுக்கு நம்ம தான் நீர் போட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம், ஜம்ஜம் நீரை போட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதோடு சேர்த்து இந்த காபாவுடைய பொறுப்பையும் நம்மளே எடுத்துக்கொள்ளலாம், இனிமேல் நம்ம தானே இங்கே தலைவர்கள், நம்ம தானே இங்கே ஆட்சி செய்கிறோம், நம்மளே எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வெளியே வந்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பாங்க, அலி ரலியல்லாஹு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இனிமேல் இந்த சாவியை நம்மளே வச்சுக்கலாமா? ஏன் நம்ம தானே இந்த மக்கா நகரத்தை நம்ம ஆட்சி செய்கிறோம், இனிமேல் நம்ம தானே இந்த ஹஜ்ஜி வரவர்களுக்கு தண்ணி புகட்டுறதோட இதையும் சேர்த்து நம்ம பொறுப்பை எடுத்துக்கொள்ளலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் மனசுலையும் ஒரு சின்ன ஆசை, நம்மளும் அப்படி வச்சுக்கலாமே அப்படி என்று நினைக்கும் போது அல்லாஹ் அப்போது தான் அந்த வசனத்தை இறக்கிறான். இன்னல்லாஹ யக்ஃபுருக்கு அன் துஹத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நபியே, உங்களிடம் ஒருவர் அமானிதமாக கொடுத்த பொருளை நீங்கள் அவரிடம் நிரப்பமாக கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் உடனே அந்த சாவியை அலி ரலியல்லாஹு கொடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அலி ரலியல்லாஹுக்கு ஒரு கவலை, நம்ம அந்த காபாவுடைய சாவி நம்ம வச்சுக்கலாம், நம்ம நிர்ணயித்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. சரிடா அல்லாஹ் நாடலை, போய் உஸ்மான் பின் தல்ஹா அவங்ககிட்ட போய் அந்த சாவியை கொடுத்துருவாங்க. அவருக்கு ஆச்சரியம், என்ன நீங்கள் தான் இந்த மக்கா நகரத்தை இப்போ ஆட்சி செய்ய போகிறீங்க, சாவியை வந்து தந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அலிரங்கா சொல்லுவாங்க, இல்லை உங்கள் விஷயமா அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிருக்கானே. அப்போ அவர் ஆச்சரியமாக கேட்பார், என் விஷயமா அல்லாஹ் வந்து ஒரு வசனத்தை இறக்கியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ யக்ஃபுருக்கு அன் துஹத்துல் அமானாத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவ அலிரலிங்கா சொல்லுவாங்க. உடனே ஐந்த முஹம்மத், எங்க இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஓடி போய் அல்லாஹ்வுடைய தூதர் கரத்தை பிடித்து விட்டு, ஒரு கால் நான் நீங்கள் என்னிடம் வந்தீர்கள், அப்போது நான் உங்களை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறைதான், இந்த உங்களை நான் வந்து கஷ்டப்படுத்தி அனுப்பினேன், ஆனால் இப்போது நீங்கள் வந்து எனக்கு அந்த இதை நீங்கள் அப்படியே கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈமான் கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சாவியை கையிலே கொடுத்துவிட்டு, இனிமேல் காலகாலமாக நீங்கள் தான் இந்த காபாவுடைய திறவுகோலை கையாள வேண்டும், அநியாயக்காரர்களை தவிர வேறு யாருமே உங்களிடத்தில் பெற முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னும் வரைக்கும் சரி, அந்த காபாவுடைய திறவுகோல் அந்த குடும்பத்தில் தான் இருக்கிறது. நம்ம இன்னும் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணால் போதும், who is the holder of Kaaba கீன்ட்டு அந்த காபாவுடைய சாவி. இப்போ கூட இந்த காபாவுடைய மன்னர்கள் வந்து காபாக்குள் நுழைகிறார்களே, இந்த விஐபி வந்தால் நுழைகிறார்களே, அந்த சாவி இன்னும் அவர்களிடம்தான் இருக்கிறது. இதுதான் சகோதரர்களே அமானிதம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அமானிதத்தை தான் நாம் கற்றுத்தந்தார்கள். இன்று நாம் பலர் இந்த அமானிதத்தை பேண மறந்துவிட்டோம். ஏதோ ஒரு வகையில் நாம் வந்து அல்லாஹ் நமக்கு அமானிதத்தை தந்திருக்கிறான். ஏன் நம்ம உடல் உறுப்பு, நமக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்கள் எல்லாமே நமக்கு அமானிதம் தான். என் செல்வம் நான் சம்பாதிக்கிறேன் என்றனா அது என்னோட திறமையாலேயோ என்னுடைய வியாபார யுக்தியாலேயோ சம்பாதித்தது அல்ல. இந்த ஒரு ரிஸ்க் எனக்கு கிடைக்குதுன்னா அது அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு கொடுக்கக்கூடிய அமானிதம். அது அல்லாஹ்வுடைய பாதையில் நான் எப்படி செலவு செய்கிறேன். நமக்கு கூட இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், நமக்கு இருக்கக்கூடிய கண்கள் நல்ல விஷயத்தை பார்க்கோமா? ஏன்னா அமானிதம், அல்லாஹ் நமக்கு கொடுத்த அமானிதம். இது நல்ல விஷயத்துக்கு நம்ம பார்க்கிறோமா? பார்க்கணும். ரமதான் மாதம் வந்துட்டு இன்னும் நம்மில் பல சகோதரர்கள் சினிமா பார்ப்பவர்களாக தான் இருக்கிறோம். நம்ம காதுகள் இசையை கேட்கக்கூடிய காதுகளாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அல்லாஹ் இது நமக்கு கொடுத்த ஒரு அமானிதம். இதை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் வந்து விசாரிப்பான். இது நீ எவ்வாறு செலவு செய்த, உன் கைகளை நீ எவ்வாறு செலவு செய்த, உன் கால்கள் எவ்வாறு செலவு செய்தன்னு அல்லாஹ் கேட்பான். ஏன் ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி வந்து ஒரு அமானிதம். 22 ஆண்டு 21 ஒரு வயது வரைக்கும் அந்த பெண்ணை அமானிதமாக வளர்த்து ஒரு ஆணிடம் கொடுத்தால் இன்று நம்மில் பல சகோதரர்கள் அந்த நிக்கா அன்றே அந்த அமானிதத்தை பாழாக்கி விடுகிறார்கள். அந்த நிக்கா அப்பவுமே அந்த ஹிஜாபை ஒழுங்காக பேணுறது கிடையாது, அந்த அமானிதத்தை பாழாக்கிறது. நமக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களும் அமானிதம். நம்மிடம் யாராவது வந்து ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி இது யார்கிட்டையும் நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுவும் அமானிதம். ஆனால் அதை நம்ம சொல்லலைன்னா கைகள் பறக்க ஆரம்பிச்சிடும். எப்படியாவது இந்த விஷயத்தை எப்படியாவது போய் சொல்லிடணும், இந்த செய்தி எப்படியாவது போய் சொல்லணும், அப்போ தான் நமக்கு மனசில் ஒரு திருப்தியே இருக்கும். அது வரைக்கும் என்னடா இது, எப்படா இது போய் வெளியே சொல்ல அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும் நமக்கு. அதுவும் இல்லாமல் யாராவது நம்மளை நம்பி ஒரு கடனை கொடுக்குறாங்கன்னா அது ஒரு அமானிதம். ஆனால் அதில் வந்து இப்போ பெரும்பான்மையான மக்கள் அதை என்ன செய்கிறாங்கன்னா, நமக்கு தெரிஞ்சவன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோசடி செய்யக்கூடியதாக இருக்கிறோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, அதாவது நயவஞ்சகர் பட்டியலில் 3 பேர் சொல்கிறாங்க. பேசினால் பொய் பேசுவான், வாக்குறுதி கொடுத்தால் மீறுவான், நம்பிக்கை துரோகம் செய்வான். ஒருத்தர் உங்களை நம்பி ஒரு பொருளை ஒப்படைக்கிறார் என்றால் அதை நிரப்பமாகவே கொடுத்து விடுங்க. ஏன்னா இது நயவஞ்சகர் பட்டியலில் வந்துடுத, முனாஃபின் பட்டியல் தான் நம்ம வருது. இது அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான். சூரத்துல் மூமின்ல கதா அஃப்லஹ முஃமினூன் என்று வரக்கூடிய அந்த சூறால வந்து சொல்கிறான், நம்பிக்கையாளர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு 8வது வசனமாக சொல்கிறான், அமானியத்தை பேணினவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் அப்படின்ட்டு. அதாவது உங்களை நம்பி ஒருத்தர் ஒரு அமானியத்தை கொடுத்தால் அது சொல்லாகவும் சரி பொருளாகவும் சரி என்னவா இருக்கட்டுமே, அதை நிரப்பமாகவே அவரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். இவன்கிட்ட கொடுத்தா அந்த அமானிதம் பேணப்படும். இவனை நம்பி நம்ம என்னன்னாலும் கொடுக்கலாம், இவனை நம்பி நம்ம என்னன்னாலும் செய்யலாம், என்னன்னாலும் சொல்லலாம், அப்படி ஒரு நன்மைக்கு இருக்கணும். அவர்கள்தான் நாளை மறுமையில் வெற்றி அடைந்தவர்கள் அல்லாஹ் சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, நம் வாழ்க்கையில் நம்ம தனிமையில் நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம எத்தனையோ அமானியத்தை நம்ம பாழாக்கியிருப்போம், அதெல்லாம் விட்டு விடுவோம். இனி வர காலங்களில் நம்மிடம் யாராவது ஒரு அமானிதம் என்று ஒரு பொருளை நம்ம ஒப்படைத்தால், ஏதாவது சொன்னால் அதை பேணக்கூடியவர்களாக நாளை மறுமையில் அதை வெற்றியடையக்கூடிய செயலாக அமையணும் இன்ஷா அல்லாஹ். அந்த வண்ணம் இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.